Hello friends, welcome to Target Achievers. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 2023க்கான கொஷின் பேப்பரில் ஃபஸ்ட்டு ஒரு 50 கொஷின் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்த ஒரு 25 கொஷின் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்க்கலாம். தொழி, தோல், தோடு, ஓடு ஆகிய சொற்கள் எதை குறிக்கிறது? பழங்களின் மேற்பகுதி. இது வந்து 10th புக்கில் இருக்குது, தமிழ் புக்கில் இருக்குது. ஓகேவா? தொழி, தோல், தோடு, ஓடு ஆகிய சொற்கள் எதனை குறிக்கின்றன? பழங்களோட மேற்பகுதியை குறிக்கின்றன. சரியா? அகரவரிசை நான் நிறைய சொல்லிட்டேன். அகரவரிசை இருந்தாலும் நம்ம பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து உயிரெழுத்து ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணணும். அப்புறம் வந்து உயிர்மெய் எழுத்து பார்க்கணும். ஓகே, இப்போ உயிரெழுத்துல ஆவும் வந்துருச்சு, இங்கேயும் ஆ வந்துருச்சு. அப்போ ரெண்டாவது எழுத்தை பார்க்கணும். ரெண்டாவது எழுத்தை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு மெய்யெழுத்து தான் வரணும். அதனால மெய்யெழுத்தை போட்டாங்க. அடுத்தது அணை அதை போட்டாங்க. அடுத்தது என்ன, தா தான் ஃபஸ்ட்டு வரும். தாக்கு அப்புறம் தான் மா, அதை கரெக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, அடுத்தது பாருங்க, மஞ்சள். இது எல்லாமே ம ம ம ம. ஓகே, அடுத்தது ரெண்டாவது எழுத்தை பார்க்கணும். மெய்யெழுத்தை ஃபஸ்ட்டு எழுதிடணும். ஸோ மெய்யெழுத்தை எழுதிட்டாங்க. அடுத்தது ந த, தாக்கு அப்புறம் தான் ரா வரும். ஓகே, அப்போ இதான் ஆன்சர். புரியுதா? ஓகே, அடுத்தது ஓரம், ஓராயிரம், ஓரிதழ், ஓருயிர். இது பாருங்க, ஓ எல்லாமே ஃபஸ்ட்டு ஒரே மாதிரி இருக்கு. அப்போ ரெண்டாவது எழுத்தை பார்க்கணும். ரெண்டாவது எழுத்து பார்க்கும்போது ஆ ஆ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ இப்படி இருக்கா? அப்போ ஆ வரிசை ரா தான் ஃபஸ்ட்டு, அப்புறம் ஆக்கு அப்புறம் ஆ, அப்போ ரா தான் ரெண்டாவது வரணும். அடுத்து இ ரி, அடுத்தது வந்து உ ரு. கரெக்டாக இருக்கா? அந்த ஆர்டர் வைஸ் கரெக்டாக இருக்கா? அப்போ இதுதான் ஆன்சர். ஓகே, அடுத்தது இலை அப்படின்னா அப்படியே மெலிஞ்சு இழைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் இழைச்சிட்டேன் நான் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் மெலிந்து போதல். இந்த இழைனா நூல் இலை, இந்த இலைனா நூல் இலை. ஓகே, அடுத்தது பாருங்க, நேமினா சக்கரம். நேமினா சக்கரம், கோடுனா மலை. இது ஒரு கொஷின் பேப்பரில் நம்ம பார்த்துருக்குறோம். கோடுனா மலைன்னு பார்த்துட்டோம். ஸோ இதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நேமி சக்கரம் அப்படின்னு படித்தோம்ல, படிச்சிருக்கிறோம் நம்ம செய்யுள் பகுதியில் வரும் நேமி சக்கரம் அப்படின்னு. அதே மாதிரி கோடு மலை. ஓகே, மறைந்த தி ஜானகிராமன் நினைவாக ஆண்டுதோறும் கூட்டம் நடைபெறும். இப்படி தான் வரும், இப்படிதான் எழுதணும். ஓகேவா? மறைந்த தி ஜானகிராமன் நினைவாக ஆண்டுதோறும் கூட்டம் நடைபெறும் அப்படின்னு எழுதணும். ஓகே, வேர் சொல்லை கண்டறிக. நடத்தல், நடத்தல்ங்கிறது தொழிற்பெயர். அப்ப இதோட வேர் சொல் எதுனா நட. நடந்த அப்படின்னா பெயரெச்சம், ஏன்னா ஆள முடிஞ்சிருக்கு. நடந்து ஈ ஊழ முடிஞ்சா அது வினையெச்சம். சரியா? ஓகே, போட்டேன், இதோட வேர் சொல் என்ன? போடு. போடு தான் வந்து போட்டேன், வினை முற்று பெற்றுச்சு. இது வந்து வினை முற்று. போடுங்கிறது இதோட வேர் சொல். சரியா? ஓகே, ஓடு எனும் வேறு சொல்லின் வினைமுற்று ஓடினான். அதான் ஓடுதல்னா தொழிற்பெயர். ஓகே, ஓடோட தொழிற்பெயர் தள்ள முடிஞ்சிருக்கு. ஓடிய அப்படின்னா இது வந்து பெயரெச்சம். இது வந்து ஈ ஊழ முடிஞ்சா வினையெச்சம். ஸோ ஓடி ஈல முடிஞ்சிருக்கு. ஓடினான் அப்படின்னா வினை முற்று. அடுத்து வினைமுற்று எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது எது? வினைமுற்று எச்ச பொருள் தந்து மற்ற ரெண்டு வினைமுற்று வரணும். ஓகேவா?
ரெண்டு வினைமுற்று தொடர்ச்சியாக வந்துச்சுன்னா அது முற்றெச்சம். முற்றெச்சத்தை பற்றி நிறைய பார்த்துருக்கோம். ஸோ ரெண்டு வினைமுற்று தொடர்ச்சியாக வந்தால், ரெண்டு வினைமுற்று தொடர்ச்சியாக வந்தால் அது முற்றெச்சம். சரியா? ஓகே. படி என்னும் வேறு சொல்லின் வினையெச்ச சொல்லை கண்டறியும். படி அப்படிங்கிற ஒரு வேறு சொல் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். படித்தல், இது வந்து தொழிற்பெயர், இது வந்து பெயரெச்சம், இது வந்து வினையெச்சம், இது வந்து படித்தான் என்பது வினைமுற்று. ஓகேவா? ஓகே. கான் என்பதோட வினைமுற்று என்னன்னா கண்டேன், கண்டேன். ஓகேவா? கானோட காணுதல் வந்து தொழிற்பெயர், இது வந்து பெயரெச்சம், ஆல முடிஞ்சிருக்கு. கண்டவர்னா வினையாளின் பெயர். தவன் தவர் தவர்லாம் முடிஞ்சுச்சுன்னா அது கண்டவர் வினையாளின் பெயர். கண்டேன் வினை முற்று பெற்றுச்சு. வலுவற்ற தொடரை கண்டறிய. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர் தான் வரும். கூரை வேய்ந்தனர், கூரை போட்டனர், மேய்ந்தனர், முடிக்கினர்லாம் வராது. கூரை வேய்ந்தனர் அப்படின்னு வரும். பார்த்தாலே அடிச்சிடலாம். ஓகே. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் சரியானவற்றை கண்டறியன்னு கேட்டிருக்காங்க. 1, 3 தான் கரெக்டு. எக்ஸாவேஷன்ங்கிறது அகழ்வாய்வு, ஹீரோ ஸ்டோன் என்பது நடுக்கல். ஓகேவா? எக்ஸாவேஷன் என்பது அகழாய்வு, ஹீரோ ஸ்டோன் என்பது நடுக்கல். இதுதான் ஆன்சர். அடுத்தது தீசிஸ். இன்டலெக்சுவல்னா அறிவாளர், இன்டலெக்சுவல்னா அறிவாளர். ஓகேவா? இன்டலெக்சுவல்னா அறிவாளர். அடுத்து பொருந்தா இணையை கண்டறிங்கன்னு சொல்லியிருக்காங்க. வங்கம்னா கப்பல், நீஹானா நாவாய் ஓட்டுபவன், மாட ஒள்ளரினா கலங்கரை விளக்கம். கரெக்ட். எள்ளுனா காற்றுங்கிறது மிகவும் தவறான விடை. துஞ்சி புலி இடறிய சிதறன் போல, அது வந்து அறியாமை. துஞ்சி புலி இடறிய சிதறன் போல. ஓகேவா? இது புது ஓமை இது வரைக்கும் கொடுக்காதே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. துஞ்சி புலி இடறிய சிதறன் போல, அது வந்து அறியாமை. பசுமரத்தாணி போலங்கிறது எளிதில் மனதில் பதிகிறது. பசுமரத்தாணி போல பதிஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க, அப்ப எளிதில் மனதில் பதிகிறது. கடைத்தெரு எங்கு உள்ளது அப்படின்னு சொல்றதுக்கு இதோ அங்கு இருக்கு அப்படின்னு சொல்றது வந்து சுட்டு விடை. ஓகேவா? பக்கத்தில் உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது சுட்டு விடை. ஏவல் விடைனா கடைக்கு செல்வாயானா நீயே செல் அப்படின்னு ஏவுறோமா, அது ஏவல் விடை. கடைக்கு செல்வாயா செல்வேன் அப்படின்னா அது நேர்விடை, நேரா சொல்லிடுறோம் செல்வேன் அப்படின்னு. அது மாதிரி வந்து விளையாடினாயா அப்படின்னா விளையாடவில்லை அப்படிங்கிறது மறைவிடை, விளையாடவில்லை அப்படிங்கிறது மறைவிடை. ஓகே. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு கட்டுரை எழுத தெரியுமான்னு சொல்றது அதற்கு இணக்கமான ஒரு விடையை சொல்லக்கூடியது இனமொழி விடை. அதற்கு இணக்கமான ஒரு விடையை சொன்னா அது இனமொழி விடை. ஸோ உனக்கு கதை எழுத தெரியுமான்னு கேட்கும்போது எனக்கு கட்டுரை எழுத தெரியும்னு சொல்றோமா, அப்ப அது வந்து இனமொழி விடை. ஊறுவது கூறல் விடை அப்படின்னா இது செய்வாயா அப்படிங்கிறதுக்கு கை வலிக்கும் அப்படின்னா அது ஊறுவது கூறல் விடை. இதை செய்வாயா அப்படின்னா எனக்கு கை வலிக்கும் அப்படின்னா அது ஊறுவது கூறல் விடை. இது செய்வாய், இது அதாவது அடுத்தது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா சுட்டு விடை பார்த்துட்டோம், மறை விடையும் பார்த்துட்டோம் ஆப்ஷன்ல. அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, வினாவிற்கு விடையாக மற்றொரு வினாவை கேட்பது எவ்வகை விடை? வினா எதிர் வினாதல் விடை, வினா எதிர் வினாதல் விடை.
வினாவிற்கு விடையாக மற்றொரு வினாவை கேட்பது எவ்வகை விடை? வினா எதிர் வினா. அதாவது இது செய்வாயா அப்படின்னா செய்யாமல் இருப்பேனா அப்படின்னு அவங்கள்ட்ட நம்ம மறுபடியும் ஒரு கொஷின் கேட்கணும். அந்த விடைக்கு மற்றொரு வினாவா கேட்குறோம். இதை செய்வாயா அப்படின்னா செய்யாமல் இருப்பேனா அப்படின்னா அது வினா எதிர் வினாதல் விடை. நீ படிக்கவில்லையா என்ற வினாவிற்கு எனக்கு தலை வலிக்கிறது என்று உரைப்பது உற்றுரைத்தல் விடை. நீ படிக்கவில்லையா என்பதற்கு எனக்கு தலை வலிக்கிறது அப்படின்னா உற்றுரைத்தல் விடை. சரியா? ஓகே, பார்த்துட்டோமா? பார்த்தாச்சு. வினா எதிர் வினான்னு பார்த்தோம். ஊர்வது குறள் எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஆப்ஷன் பார்த்தோம். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்வு செய்ய. பறவைகள் வந்து தங்கின. இது பன்மையில இருந்தா இங்கேயும் பன்மையில தான் முடியணும். ஸோ பறவைகள் வந்து தங்கின. மொழி வளரும் தன்மை உடையது. மொழி வந்து வளரும் தன்மை உடையது. இப்போ இது ஒருமையில இருந்தா இங்கேயும் ஒருமையில தான் இருக்கணும். சரிங்களா? ஓகே ஓகே, 25 கொஸ்டின் பார்த்துட்டோம். இது ஒரு தொடர்ச்சியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.